முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தர்மராஜனே ஆறுமுக அரங்கனே, தவமளமிக்க ஞான தேசிகனே, குருராஜனாய் இந்த உலகுக்கு அற்புதம் நிகழ்த்த குடில் அமைத்து அருளுகின்ற எந்த அவதாரனே, அவதார ஞானியே அரங்கனே, அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அவனியில் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அரங்கன் சக்தி பெருக எடுத்துரைப்பேன், உரைக்கவே அரங்கனுக்கு நித்தம் நித்தம் உயர் ஆற்றல் ஆறுமுகன் ஞான் தந்தருள குறைவின்றி அரங்கனுக்கு ஆற்றல் கூடும். குவளையத்தில் அரங்கன் படை இன்னும் பெருகும். பெருகவே சைவ நெறி கொண்டு பேருலகை மாற்றும் ஒரே ஞானி ஆறுமுக பெருமான் என் வடிவான அரங்கனாய் இருக்க அகிலத்தில் அன்பர்கள் அரங்கனை தேடி வந்து ஆற்றல் பட தீட்சை ஏற்று அறம் தர்ம நெறிமுறை பின்பற்றினாள். மாற்றம் வள்ளலாக மாதவசி அரங்கனாக தேற்றம் கூடி இந்த கலியுகத்தில் தெரிவிப்பேன் அரங்கன் வழி ஞானிகளாக மாறி மாறியே உலக மாற்றத்தை மாதவசி அரங்கன் நோக்கமாக பேருலகில் நடத்தி அரங்கன் தொண்டர்களெல்லாம் பிசகின்றி ஞான ஆட்சி படைக்க நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.